Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொதல் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே வாய்க்கால் பற்றை, அதாவது பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற மெயின் ரோட்டில் வாய்க்கால் பற்ற பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி நூறு சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ரெண்டாயிரத்தி நூறு சதுரடிங்க. முப்பதுக்கு எழுபது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. கிழக்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில வாய்க்கால் பற்ற பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு மூவாயிரத்தி எட்நூறுரூவா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. நீங்க இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற வழியில் வாய்க்கால் பற்ற பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி நூறு சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ரெண்டாயிரத்தி நூறு சதுரடிங்க. முப்பதுக்கு எழுபது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. கிழக்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுரட ரேட்டு மூவாயிரத்தி எட்நூறுவா சொல்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்பவே நீங்கள் என்கொயரி பண்ணிக்கிங்க. அப்பப்பவே இடத்தையும் போய் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலராக வித்துருதுங்க. மூணு மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோவை மட்டும் பாருங்கள். உங்களோட பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ண தேவைங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.